<laughs> சரஸ்வதி, ரொம்ப நாள் ஓடாதுமா, பிள்ளைக்கு கல்யாணத்தை முடி. <laughs>
பாரு மீனாட்சி, இவர் எப்பவும் இப்படியே சொல்லிக்கிட்டு இருக்காரு, எனக்கு பயமா இருக்கு.
அத்தா, நீங்க எதுக்கு கவலைப்படுதீங்க? நீங்க 100 வருஷம் வரைக்கும் நல்ல சந்தோஷமா இருப்பீங்க. நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க, உங்களுக்கு ஒண்ணுமே ஆகாது. இன்னைக்கு நம்ம ரேகாவை பொண்ணு பார்க்க வாராவோ.
சித்தி, எனக்கு கல்யாணம் பண்றதெல்லாம் இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி எங்க அப்பாவுக்கு கருமாதி பண்ணிடாதீங்க. எங்க அப்பாவை முதல்ல ஆஸ்பத்திரியில சேர்க்கணும்.
சித்தியவே எதிர்த்து பேசிட்டு நீ? அந்த பயலை லவ் பண்றதுனால நீ இப்படிலாம் பேசிட்டு இருக்க. அந்த பயலும் அவங்க அம்மாவும் நமக்கு வேண்டாம்.
பெரியத்த, மாரி ரொம்ப நல்ல பையன். அந்த மாதிரி ஒரு ஒழுக்கமான பையனை பார்க்கவே முடியாது. இந்த வயசுலயே அம்மா பேச்சை கேட்டுதான் எல்லாமே பண்ணுவான். அவங்க அம்மாவும் இந்த வயசுலயே நல்லா உழைச்சிதான் சாப்பிடணும்னு குறிக்கோளோடு இருக்காங்க.
எதுக்கு எடுத்தாலும் அம்மா பேச்ச கேட்கற பையெல்லாம் நமக்கு செட் ஆகாதுமா.
ஆமா, இவங்க மகன் மட்டும் இவங்க பேச்சை கேட்கணும், அடுத்த பையன் கேட்டக்கூடாது. ஏன் அத்தை அப்படி நினைக்கீங்க?
மருமோளே, அந்த குடும்பமே எனக்கு பிடிக்கலம்மா. அந்த பாட்டியுடைய பேச்சும் ட்ரௌசரும் எப்பப்பப்பா குளம் கோத்துறதுக்கெல்லாம் இது ஒத்து வராதும்மா. வேண்டாம், நீ விட்டுரு, நீ அவள மனசை கலைக்காத. ரேகா, நீ இப்படியே இரு, சேலை கூட கட்டாண்டாம். இப்போ மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துருவாங்கம்மா.
இத்தனை வருஷம் உங்களுக்காகவும் தம்பிக்காகவும் தானே உழைச்சி கொட்டினேன். எனக்கு பிடிச்ச வாழ்க்கையை கூட எனக்கு கொடுக்கணும்னு உங்களுக்கு ஆசை இல்லையே?
ஐயோ, இப்போ காதலுக்கு இதுலன்னு நீ போவ, அதுக்கப்புறமா எல்லாம் சளிச்சு போயிருமா. அந்த குடும்பமே வேண்டாம்மா, நமக்கு வேண்டாம். உன்னை நல்ல ஒரு வசதியான இடத்துல நல்ல ராணி மாதிரி கட்டி கொடுக்கணும். நீ இப்படி 5க்கும் 10க்கும் மீன் வித்துட்டு அலைய போறியா? ஆமாக்கா, இவளுக்கு அந்த கிழவி கூட போய் மீன் மீனோ மீன் மீனோன்னு விற்கிறதுக்கு தான் ஆசை போல. ரேகா, பேசாம இரி.
அத்தம்மா, நீங்களும் இப்படி பேசுதீங்க. நீங்க இந்த மாதிரி கேரக்டரே கிடையாது.
காதலை நான் ஆதரிக்கிறவதான், ஆனா அதுக்குன்னு நல்ல பயலா மட்டும் இருந்தாலும் பத்தாது, குடும்பமும் நல்லா இருக்கணும். அவன் மொழியே சரியில்லை, களவாணி பையன் மாதிரிதான் இருக்கு.
பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லுங்க, அதுக்குன்னு தெரியாம அவன் கேரக்டரை பத்தி தயவு செஞ்சு பேசாதீங்க.
எம்மா, வயித்த கலக்குத. இன்னைக்கு ஏதோ ஒரு பிரியாணியை கிண்டனாலவோ கக்கூசுக்கு போறேன்.
அத்தா, என்ன பேசிட்டு இருக்கும் போதே போறீங்க? நாங்க எப்படியாவது ரேகாவை அடிபணிய வச்சிருந்தோம், நீங்க கவலைப்படாதீங்க.
போங்கட்டி, நானே வவுத்த கலக்குதுன்னு போறேன். என்னத்தையோ வளருதாளுவோ.
பெத்த தகப்பேன் உன் பேச்ச கேட்க முடியாம நெஞ்சு பிடிச்சிட்டு ஓடுதாரு. இப்படி இருக்கியே ரேகா.
வேண்டாமா வேண்டாம், எனக்கு எதுவுமே வேண்டாம். என்னால யாரும் கஷ்டப்பட வேண்டாம். எனக்கு கல்யாணம் வேண்டாம். முடிஞ்சா எனக்கு கருமாதி பண்ணுங்க. மைனி வாங்க, நம்ம ஆபீஸுக்கு போவோம்.
இன்னைக்கு ஆபீஸுக்கெல்லாம் போக முடியாது, மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வராங்க, உட்காரு.
என்ன பண்ணணும்னு மாறிக்கிட்டே கேட்டுற வேண்டியதான், வேற வழியே இல்ல. இவங்க எல்லாம் சேர்ந்து நம்மளை பாடா படுத்துதாளோலே.
<laughs> ஆரஞ்சத்தா நான் வந்துட்டேன்.
கரெக்டா ஒரு மாசம் ஆனதும் வடி வந்துட்டாளே.
எவ்வளவு நாள் தான் என் பொண்ணு பிரிஞ்சிருப்பா சம்மந்தி கண்ணா. ஆரஞ்சத்தா உங்களை நான் ரொம்ப மிஸ் பண்ணேன்.
நானும் தான் ஏஞ்சல்.
பட் nettavalli கூட செம்ம ஜாலியா இருந்துச்சு இந்த 1 மந்த் ஃபுல்லாவும். அதனால இங்கே அங்கேயும் மாத்தி மாத்தி இருப்பேன்.
கடையை பார்க்கணும் இல்லாம சூப்பர் மார்க்கெட்டை பார்த்துட்டு எரியுமா, அங்க இங்கன்னு ஊர் சுத்த கூடாது.
போங்க ஆரஞ்சத்தை.
சரி வாங்க கடையை திறப்போம்.
ஆரஞ்சு தானா கல்லாப்பட்டியில உட்காருவேன், நீங்க உள்ள போய் நில்லுங்க.
கொஞ்சம் வயசு பிள்ளைங்க எல்லாம் உள்ள இறங்கி வேலை பாருங்க கண்ணா. நம்ம சம்மந்தி கண்ணா வேணா கல்லாப்பட்டியில இருக்கட்டும்.
எம்மா எனக்கு 500 ரூபாய் எது 1000 ரூபாய் எதுன்னே தெரியாது. நானே தடவி தடவி பார்த்து வாழ்ந்துட்டு இருக்கேன், என்னைய விட்டுருங்கோ.
போங்க சம்மந்தி கண்ணா, நீங்க வெறும் போரிங்.
அத்தை நீங்க கேஷியர் கவுண்ட்ல உட்காருங்க.
ஓகே கண்ணா.
வாங்க நாம எல்லாம் உள்ள போவோம்.
நான் இங்க ஓரமா உட்கார்ந்து சாம்பு டப்பாவெல்லாம் அடுக்கி வைக்கேன். ஏஞ்சல் அண்ணி, ஜான் எங்க? முறைய மாத்தாத, அவ உனக்கு அக்கா. ஆரஞ்சத்தை நீங்க சும்மா இருங்க. அத்தானை கட்ட போய் தானே அவங்க எனக்கு அக்கா முறை வர்றாங்க. அதனால நான் எனக்கு பிடிச்ச முறையை கூப்பிட்டுக்கிறேன். அவங்க நம்ம சொந்த இல்ல அசல் தானே, நான் எனக்கு என்ன முறை வேணுமோ அப்படி வச்சுக்கிறேன். அந்த சான் பயலை விரும்புதா போலுக்கு, அதான் மாத்திட்டா முறைய. ஆமா, அவங்க என்ன நமக்கு சொந்தமா அசலு தானே, அதான் அவ அப்படி சொல்லுதா.
கண்ணம்மா, ஜான் ஊருக்கு போயிட்டான், நெக்ஸ்ட் வீக் தான் வருவான்.
அப்படியா? சரி அண்ணி, ஏன்டா உங்க நம்பர் இருக்கிற வாட்ஸ்அப் பண்ணிக்கிறேன்.
ஏய் போ, போய் அந்த ட்ரே எல்லாம் அடுக்கி வை. லூஸ் மாதிரி பேசிட்டே இருப்பா.
உங்களுக்கு எங்க வலிக்க ஆரஞ்சத்தான்?
இவ ஏன் எப்பவுமே உன் தம்பியவே கேட்டுட்டு இருக்கா?
எனக்கு எப்படி தெரியும் ஆரஞ்சத்தான்?
என்னமோ நடக்கு சை.
Good morning Angel, good morning orange மண்டபாட்டி.
எம்மா இவ்வளவுல இவ்வளவு வாசியிலே காலத்தை கழிக்கிறவளவில்ல.
ஆ nettavalli Geetha aunty வாங்க வாங்க வாங்க, என்ன வேணுமோ எடுத்துக்கோங்க. பில் கவுண்டர்ல மம்மி தான் இருக்காங்க. அடி சக்க, போங்க போங்க, போய் அள்ளுங்க, ஜூஸ் அள்ளுங்க, சிப்ஸ் அள்ளுங்க, எல்லாத்தையும் அள்ளுங்க, எடுத்துக்கோங்க, என்ன வேணாலும் எடுத்துக்கோங்க.
ஐ மூஞ்சிக்கு போடுற சோப்பு, துணிக்கு போடுற சோப்பு எல்லாம் இருக்குது. சோப்பு செக்ஷனே வேண்டாம், நம்ம செக்ஷன் பூரா திங்கிறதுல தான் குறியா இருக்கணும்.
ஏஞ்சல், இப்படி நீ கொடுத்தேன்னா கணக்கு ஷார்ட்டேஜ் ஆகும். உங்க மம்மி என்னதான் திட்டுவாங்க.
ஆரஞ்சத்தா மெண்டல் மாதிரி பேசிட்டு இருக்காதீங்க, அவங்களாம் என் ஃப்ரெண்ட்ஸு, கண்டிப்பா மம்மி ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
ஃப்ரெண்ட்ஸ்னா வாசியில தான் தெங்கணுமா? தொட்டு கொடுத்து சாமா வாங்க மாட்டாவளா?
ஆரஞ்சத்தை இந்த மாதிரிலாம் பேசாதீங்க, எனக்கு கஷ்டமா இருக்கு.
நமக்கு என்ன வந்தது, அவங்க கடை என்னமோ பண்ணிட்டு அம்பிட்டிங்க வாசியில கொடுத்துட்டு ரோட்ல போய் பிச்சை எடுப்பாவோ.
எடுக்கலையா இன்னும்? இருட்டு இருட்டு, இப்பதானே ஒவ்வொரு செக்ஷனா பார்க்கும், எடுத்து முடிச்சுட்டு அங்கே வாரோம் சரியா? சரி Geetha aunty.
Angel super type என்னக்கா, இவ்வளோ மாதிரி ஒரு ஃப்ரெண்டு இருந்தால் போதும்.
ஆமா, சீக்கிரம் கடை இழுத்து முடிடலாம்.
ஏக்கா ரொம்ப எடுக்க வேண்டாம்க்கா, ஒரு 5 டப்பா ஜூஸு, ஒரு 10 டப்பா சிப்ஸு, அப்புறம் ஒரு 10 டப்பா பிஸ்கெட் எடுத்துக்கிடுவோம்.
ஆமா ஆமா, மறக்காம அந்த காரச்சவெல்லாம் எடுத்து போடு.
அள்ளிக்கோ எடுத்துக்கோ ஏஞ்சல் கடையில, அள்ளிக்கோ எடுத்துக்கோ ஏஞ்சல் கடையில.
விதவிதமாய் வித்தியாசமாய் அழகழகாய் அற்புதமாய் பண்டங்கள் இருக்கிறது ஏஞ்சல் கடையில், நம்ம ஏஞ்சல் கடையில்.
சரி வா, பில் போட்டுட்டு கிளம்பும்.
ஏக்கா உங்ககிட்ட இருக்கிற எனக்கு பங்கு எதுவும் உண்டா?
பங்குங்கிற போங்கே கிடையாது. உங்களது உனக்கு, எங்களது எனக்கு.
கீதாக்கா நிறைய பிறக்கிருக்கோம் பத்தியெல்லாம். பில்லு போட்டு என்ன அமௌண்ட்டோ அதை வீட்டில் போய் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருவோம். இல்லைன்னா கூகுள் பேல அனுப்பி விட்ருவோம். ஆமாம், எதுக்கு போட்டுட்டு கஷ்டப்படுத்திக்கிட்டு.
என்னட்ட என் நெஞ்சில இடையே இறக்கிட்டியே. நான் இது தெரியாம நிறைய எடுத்துட்டேன் டி. அப்ப கொஞ்சத்தை போய் வச்சுட்டு வந்துடட்டுமா?
பில்லு போடுங்க, எவ்வளோ வருதுன்னு பார்ப்போமே. பார்த்துட்டு வீட்டில் போய் எடுத்துகிட்டு வந்து கொடுப்போம். சரியா? ஒரேடியாக வாசியில் எடுத்துகிட்டு போனால் அவங்களுக்கு ஒரு மாதிரி சங்கடமாக தானே இருக்கும்.
ஐயோ நிறைய வர மாட்டி. சரி பார்ப்போம். சாக்லேட் பில் போடுங்க. What nonsense கண்ணா, உங்களுக்கு நான் பில் போடுவேனா? உங்களுக்கு பிடிச்சதை எடுத்துட்டு போங்க.
ஏக்க சாக்லின் அக்கா அப்படி இல்லைல்லக்கா, அதுக்குன்னு எப்போ பார்த்தாலும் அங்கே வாசியில் வந்து எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறது நல்லா இல்ல. பில் போடுங்க, எவ்வளோ அமௌண்ட் வந்திருக்குன்னு பார்த்துட்டு நாங்கள் தாரோம்.
நெட்ட கண்ணா அடிச்சிருவேன் அடிச்சு. என்ன விளையாடிட்டு இருக்க? உங்க வீட்டுல நாங்க எவ்வளவு மாசம் இருந்து சாப்பிட்டோம், எப்படியெல்லாம் நம்ம என்ஜாய் பண்ணோம். இப்ப போய் காசு தர அதுன்னு சொல்லிட்டு இருக்க. ஒழுங்கா ஓடிரு. சாக்லேட் அக்கா மாதிரி ஒரு பொம்பளையால உலகத்துல கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ரேர் பீஸ். சூப்பர் அக்கா. தேவையானதெல்லாம் எடுத்துக்கிட்டீங்களா கண்ணா? வேற எதுவும் டோர் டெலிவரி பண்ணணுமா?
ஏக்கா நிறைய எடுத்துட்டோங்க. சரி வாரோம்.
தோழி தோழி சாக்லின் தோழி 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 தோல் கூட கொஞ்சம் சாஞ்சிக்கணும். சூப்பர் மார்க்கெட்டை பற்றி நாமும் பேசிக்கணும். சாக்லேட்னா எடுக்கணும், கூல்ட்ரிங்க்ஸ்னா குடிக்கணும்.
நல்ல நாக்க தொங்க போட்டுட்டு அலைவியலை, வாங்க போவோம்.
எம்மை இம்பிட்டு சாமான வாசில அள்ளி குடிக்கல, கணக்குல இடிக்காதா?
இடிக்காது பிடிக்காது. போங்க கண்ணா, சம்மந்தி கண்ணா.
நல்ல பொம்பளை, நல்ல சம்மந்தி கண்ணா வந்து மாட்டிருக்கு. கடை விளங்குனாப்புலதான் போவா. இன்னும் 2 மாசத்துல இழுத்து அடைச்சிருவாவும் போல. இவளுக்கு இப்படி பிறக்கிட்டு போனா.
<laughs> சம்மந்தி கண்ணா ஏதோ புலம்பிட்டு போறாங்க. எனக்கு நல்லா புரியுது. நம்ம நெட்ட கரெக்டாக வாங்க முடியுமா? நம்ம பாபு நமக்கு எவ்வளவு நாள் அவங்க வீட்டில் வச்சு சாப்பாடு போட்டிருக்கான். எப்படிலாம் நாங்கள் அவங்க வீட்டில் இருந்திருக்கோம். கோவால நான் செல்லம்மாக்காலாம் அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸு. அவங்க கிட்ட காசு வாங்க முடியுமா? நெட்டக்கண்ணா மிஞ்சி போனால் ஒரு 2000 ரூபாய்க்கு இது பண்டம் எடுத்துட்டு போயிருப்பா. எடுத்துட்டு போட்டுமே.